പ്രാണൻ കീഴ് വാടും പാപ ജീവങ്ങൾ ആത്മാനത്തെ സുമെന്ന് സേർണത്തെ കോൺിടുപ്പ് കുനിന്ന തല കടും സാപം തലയെടുത്ത് വാഴവഴിത്ത് കടൾ വേളേ പോയി വിട്ടത് നമ്പിക്ക ின் சூதனை எரித்து அகங்காரனின் நெஞ்சை கிழித்து மாயாசுரனை நிர்மூலமாக்கும் துறையாய் நுங்கு வெந்தவரின் பலவசத்தை சுமந்து வந்தார் ஒரு மகாதா கருவினில் என்னை சுமந்து தெருவினில் நீ நடந்தால் தேரின் ஊர்வலமே அம்மா ஜோதியாய் ஒரு பெண் எரிமலை ஒன்றை பெற்றெடுத்தான் தீயினில் பொழியும் மழை போல் வீட்டினில் காலனை வெள்ளம் ஆணவத்திற்கு எதிராய் கிளர்ச்சி ரூபத்தில் லங்கேஸ்வரனுக்கு எதிராய் எரியும் ஜமதக்னி கோபத்தை மீறி சர்வமும் தான் என்ற பரவலை வினவினார் சீடுகிற சிங்கம் வீரனூர்வரின் கதை வென்ற வீரனூர்வரின் கதை இதயம் பலர முகிலும் மதிர பயத்தினை அறுத்து